அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூல் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆன் மஜீத் வல் ஃபுர்கான் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வகீமுஸ் ஸலாத்த வாத்து ஸக்கா வர்கஉ மஅ ராகிஈன். ஸதகல்லாஹுல் அலீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸலாத்து மிஅராஜுல் முஃமினீன் அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வளர் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை வாழ்த்தி தொழுகையினுடைய முறைகளை படிக்கக்கூடிய ஒரு தீன் இஸ்லாம் மாணவர் கற்று அதன்படி அமல் செய்யக்கூடிய நசீபை அல்லாஹ் தந்தால் உருவானாக. இஸ்லாத்தினுடைய கடமைகளில் ஐம்பெரும் கடமைகளில் இரண்டாவது கடமையாகிய தொழுகை மிக முக்கியமான கடமை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். நிச்சயமாக தொழுகையாகிறது மானக்கேடான காரியங்களையும் அருவருக்கத்தக்க தீமைகளையும் தடுக்கிறது. அல் குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகின்றான். என்னுடைய உம்மத்தினர் மீது அல்லாஹ் விதித்த முதல் கடமை தொழுகையாகும். கியாமத்து நாளில் முதல் கேள்வியும் தொழுகையை பற்றி கேட்கக்கூடியவனாயிருப்பான் அல்லாஹ். அல் ஹதீஸா இருக்கிறது. உங்கள் குழந்தைகளுக்கு ஏழு வயதாகிவிட்டால் தொழுகும்படி ஏவுங்கள். பத்து வயதாகியும் தொழுகாவிட்டால் காயம் படாமல் அவர்களை கண்டியுங்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தருகின்றார்கள். அப்படிப்பட்ட மிக முக்கியமான கடமையாகப்பட்ட தொழுகையை நம்ம சரிவர அதனுடைய கரெக்டான முறையிலே தொழுகை படித்து அதன்படி நம்ம தொழுவோம் என்று சொன்னால் ஆயிரம் ரக்கா தொழுவதை விட தொழுகையினுடைய கடமைகளை சரியான முறையில் அறிந்து இரண்டு ரக்கா தொழுகு தொழுகுவதே சிறந்த மேலானது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அத்தகைய தொழுகையை தொழுகையினுடைய முறையை நமது மாணவர் எப்படி தொழுகிறார் என்பதை பார்த்து அந்த மாதிரி தொழுகக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தருவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஃபர்ல சுன்னத்துகளை நல்ல விதமாக பேணி ஒழுவு செய்து கொண்டு தொழுகைக்காக நின்று இருக்கும்போதே இரு பாதங்களுக்கிடையில் நான்கு விரல்கள் அளவு இடைவெளி இருக்க வேண்டும். முதலில் எந்த நேர தொழுகையை தொழ போகிறோம் என அதனை நிய்யத்து செய்து இரு கைகளையும் காதுகள் வரை உயர்த்தி பெருவிரல் காதின் சோனையை தொடும் வண்ணம் கை விரல்களை விரித்திமாறு அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் சொல்ல கைகளை தொப்புளுக்கு கீழே கட்டி கொள்ள வேண்டும். அதாவது இடது கரத்தின் மீது வலது கரத்தின் வைத்து வலக்கரத்தின் பெருவிரல் சுண்டு விரல் இரண்டு இரண்டுக்கும் இடத்தர தீன் மணிக்கட்டு வளையமிட்டு பிடித்தபடி மீதமுள்ள மூன்று விரல்களை சேர்த்து நீட்டி இடது கரத்தின் மீது வைத்து கொள்ள வேண்டும். தொழுகையின் முறையை நம்ம இரண்டு கைகளை இப்படி தூக்க வேண்டும். இப்படி கையை அப்படி தூக்கணும். ஆ, அப்படி காசு சொன்னாங்க. அது நீங்கள் கரெக்டாக ஆ தூக்கிட்டியா? அப்புறம் இது என்ன தொழுகை? நம்ம இரண்டு நாலு ரக்காத்து நஃபுல் தொழுகை தொழுகிறேன், அல்லாஹ்வுக்காக வேண்டி கிப்லாவை முன்னோக்கி நாலு ரக்காத்து நஃபுல் தொழுகை தொழுகிறேன் என்று சொல்லி நியத்து செய்து நம்ம அந்த கைகளை நேராக காதனுடைய இரண்டு சுண்டு சுண்டு வரல தொட்டு அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி தொப்புளுக்கு கீழே கட்டிக்கொள்ள வேண்டும். இடது கைக்கு மேலே வலது கையை இப்படி வளையமிட்டு இப்படி வளையமிட்டு இப்படி மூணு வரல நீட்டி தொப்புளுக்கு கீழே கட்டிக்கொள்ள வேண்டும். கட்டிக்கொண்டு நம்ம பார்க்கக்கூடிய பார்வை நேர சுஜூது கூடிய சுஜூ செய்யக்கூடிய இடத்துல பார்க்கணும். பார்த்து விட்டு என்ன ஓதணும்? சனா சொல்ல வேண்டும். என்ன ஓதணும்? சனா சொல்ல வேண்டும். சனா ஓத வேண்டும். சுபஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ தபாரகஸ்முக வ தஆலா ஜத்துக வலா இலா வலா இலாஹ கைருக. யா அல்லாஹ், நீ மிக்க பரிசுத்தமானவன். உன் புகழை கொண்டு உன்னை நான் போற்றுகிறேன். உன் திருநாமம் புனிதமாகிவிட்டது. உன்னுடைய கண்ணியம் உயர்ந்து விட்டது. உன்னை தவிர வணக்கத்துக்குரிய நாயன் வேறு யாரும் இல்லை என்று சொல்லிவிட்டு நம்ம சனாவை ஓதி பிறகு அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று ஓதி இரண்டையும் ஓதி அல்ஹம்து சூராவை முழுமையாக ஓதி முடிந்த பிறகு ஆமீன் கூற வேண்டும். பிறகு ஏதேனும் ஒரு சிறிய சூரா அல்லது மூன்று ஆயத்துக்களை ஓதி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி தக்பீர் கூறிய வண்ணம் ருக்குவுக்கு செல்ல வேண்டும். ருக்கு செல்ல வேண்டும். ருக்குவுக்கு ருக்குவுக்கு அப்படியே செல்ல வேண்டும். ருக்குவுக்கு போகணும். அப்படியே கைகளை விட்டு நல்லா விரிச்சு பிடிச்சி க தரையை நல்லா நீட்டமாக முதுவை சரியான முறையில் நிமித்தி என்ன செய்ய வேண்டும்? தஸ்பீஹ் ஓத வேண்டும். இப்படி கரெக்டாக வைக்கணும். முதுகும் தலையும் கரெக்டாக காலு நீட்டி வைத்து இந்த கால் நேராக வைக்கணும். வளைய காசாகக்கூடாது, ஸ்டெடியாக வைக்கணும். காலை ஸ்டெடியாக வைக்கணும். ஆ ஸ்டெடியாக ஸ்டெடியாக அப்படியே. ஆ அப்படி என்ன ஓதணும்? நம்ம என்ன ஓதணும்? அங்கே ச தஸ்பீ ஓதணும். ருக்குவில் என்ன ஓதணும்? தஸ்பீ ஓதணும். சுபஹான ரப்பியல் அதீம், மகத்துவமிக்க என்னுடைய இரட்சகன் மகா பரிசுத்தமானவன் என்று மூணு முறை கூற வேண்டும்.
பின்னர் சமி அல்லாஹ் லிமன் ஹமீதா என்று எழுந்து எழு எழுந்து விட வேண்டும். ஆ எழுந்துவிடு. சமி அல்லாஹ் லிமன் ஹமீதா, தன்னை புகழ்ந்தவனின் புகழ அல்லாஹ் கேட்டுக்கொண்டான் எனது கூறி வண்ணம் ருக்குவிலிருந்து நிமிர்ந்து நிலைக்கு வந்த பின் ரப்பானா லக்கல் ஹம்து. இப்போ என்ன சொல்கிறோம்? ரப்பானா லக்கல் ஹம்து, எங்களை இரட்சகனே புகழ் அனைத்தும் உனக்கே உரியன என்று கூறி மூன்று தஸ்பீ நேரம், அப்போ மூன்று தஸ்பீ சில நேரம் நின்று அப்படியே பிறகு அல்லாஹ் அக்பர் என்று கூறியவாறு சஜிதாவுக்கு சுஜூவுக்கு செல்ல வேண்டும். சுஜூவுக்கு செல். முதலாவதாக இரு முழங்கால்களையும் தரையில் வை வை வைக்க வேண்டும். பிறகு இரு கைகளையும், பிறகு மூக்கையும், அதன் பிறகு நெற்றியையும் தரையில் வைக்க வேண்டும். இரு கைகளின் விரல்களை சேர்த்து உள்ளங்கையில் தரையும் தரையில் படும்படி அழுத்தி இரு கைபெரு விரலைகளையும் காது சோதனை சோனைக்கு நேராக வைக்க வேண்டும். கால்கள் விரல்களை கிபிலாக்கு நேராக நோக்கி இருக்கும்படியாக வளைத்து கால்கள் இரண்டையும் சேர்த்து வைக்க வேண்டும். வயிற்று தொடையுடன் சேர்க்காமல் நன்றாக பிரித்து வைக்க வேண்டும். இரு முழங்கைகளையும் பூமியில் படுக்க வைக்காமலும் விலாவுடன் சேர்க்காமலும் தூக்கியவாறு இருக்க வேண்டும். பிறகு சஜிதாவில் ஓதக்கூடிய சுபஹான் ரப்பில் ஆலா, உயர்மிக்க என்னுடைய இரட்சகன் மகா தூய்மையானவன் என்று மூன்று முறை கூற வேண்டும். சுஜூ படுக்கும்போது என்ன செய்யணும்? ரெண்டு காலு ரெண்டு காலு விரல ரெண்டு வச்சு நேராக கிபிலா நோக்கி இருக்கணும். இந்த கை வந்து சேர்த்தக்கூடாது, கீழே படுக்கவும் கூடாது. காலுக்கு நேராக கரெக்டாக வைக்கணும். அப்படி மூணு என்ன ஓதணும்? தஸ்பீ ஓதணும். சுபஹான் ரப்பில் ஆலா, சுபஹான் ரப்பில் ஆலா, சுபஹான் ரப்பில் ஆலா என்று மூணு தடவை ஓதி அப்படி என்ன செய்ய வேண்டும்? அப்படி உட்கார வேண்டும். அப்படி சஜிதா அப்படி அத்தை அத்தையத்தில் உட்கார். இடது காலை படுக்க வைத்து அதன் மீது உட்கார்ந்து, இடது காலை படுக்க வைத்து அதன் மீது உட்கார்ந்து, வலது காலை நட்டி வைத்து விரல்களை கிபிலாவை நோக்கி இருக்கும்படி வைக்க வேண்டும். இரு உள்ளங்கைகளையும் தொடையின் மீது விரல் நுனிகள் முழங்கால்களை தொடும்படி வைக்க வேண்டும். வலது காலை நட்டாமல் இடது ஆசன பகுதியின் மீது உட்கார வேண்டும். எவ்வித தஸ்பீகும் ஓதாமல் சற்று நேரம் அமைதியாக உட்கார்ந்து பின்னர் அல்லாஹ் அக்பர் என்று கூறிய வண்ணம் இரண்டாவது சஜிதாவுக்கு செல்ல வேண்டும். இரண்டாவது சஜிதா செய்ய அதில் முழு சஜிதாவைப் போலவே சுஜூ செய்து சுபஹான் ரப்பில் ஆலா, உயர்மிக்க என்னுடைய இரட்சகன் மகா தூய்மையானவன் என்று மூன்று முறை கூற வேண்டும். பின்னர் முதலில் நெற்றியை, பிறகு மூக்கை அப்படி எடுத்து, முதல் நெற்றியை, பிறகு மூக்கு, பிறகு முழங்கைகள் தரையிலிருந்து உயர்த்தி இருப்பின் உட்கா உட்காராமல் அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் சொல்லி கொண்டே எழுந்து எழுந்து நிலைக்கு வந்து நின்று முன் ருக்கு செய்வது போல கைகளை கட்டி கொள்ள வேண்டும். இப்போது முதல் ரக்காத்து முடிந்துவிட்டது. இரண்டாவது ரக்காத்து முதல் ரக்காத்தை போலவே தொழ வேண்டும். ஆனால் சனாவும் அவ்வூது ஓதக்கூடாது. கைகளை சோனை வர உயர்த்தவும் கூடாது. மற்ற செயல்களை எல்லாம் முதல் ரக்காத்தை போன்றே நிறைவேற்றி இரண்டு சஜிதாக்களை செய்த பின் நிலைக்கு எழுந்திருக்காமல் முன் சொன்ன முறைப்படியே இருப்பில் அமர்ந்து அத்தஹியாத்து ஓத வேண்டும். அப்படி ருக்கு செய், அது மாதிரி ருக்கு செய், ருக்கு செய்து அப்படி ஓது. சுபஹான பியல் அதீம் மூணு தடவை ஓதணும். அதீம் மகத்துவமிக்க தன்னுடைய இரட்சகன் மகா பரிசுத்தமா என்று சொல்லி அப்படி சமி அல்லாஹ் லிமன் ஹமீதா, தன்னை புகழ்ந்தவனின் புகழை அனை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் என்று கூறி வண்ணம் ருக்குவிலிருந்து நிமிர்ந்து நிலைக்கு வந்த பின் ரப்பனா லக்கல் ஹம்து, எங்கள் இரட்சகனே புகழ் அனைத்து உனக்கே உரியது என்று கூறி மூணு தஸ்பீ நேரம் அமைதியாக நின்று பிறகு அல்லாஹ் அக்பர் என்று கூறியவாறு சஜிதாவுக்கு அப்படியே செல்ல வேண்டும். அதே போன்று சுபஹான் ரப்பியல் ஆலா, சுபஹான் ரப்பியல் ஆலா, சுபஹான் ரப்பியல் ஆலா மூணு தஸ்பீ ஓத வேண்டும். பிறகு அப்படியே எழுந்து உட்கார். நீ அதை இன்னொரு இன்னொரு சு இன்னொரு சுஜூத் சுபா பில் ஆலா, சுபா பில் ஆலா, சுபா பில் ஆலா சொல்லி அப்படியே உட்கார்ந்து விடும். உட்கார்ந்து அத்தையாத்து ஓத வேண்டும். அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத் தொய்யிபாத் வஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபி வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அஸ்ஸலாமு அலைனா வஅலா இபாதில்லாஹி சாலிஹீன் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று அத்தஹியாத்து ஓத வேண்டும். அதனுடைய பொருள் சொல்லால் செயலால் பொருளால் ஆன வணக்கங்கள் அனைத்தையும் அல்லாஹுக்கே உரியன. நபியே தாங்கள் மீது அல்லாஹுடைய சலாமும் ரஹ்மத்தும் பரக்கத்துகளும் உண்டாவதாக. இன்னும் எங்களின் மீது அல்லாஹுடைய நல்லடியார்கள் மீதும் சலாம் உண்டாவதாக. வணக்கத்துக்குரியவன் அல்லாஹை தவிர வேறு யாரும் இல்லை என்பதாகவும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் தூதருமாக இருக்கிறார்கள் என்பதாகவும் நான் சாட்சி கூறுகிறேன். இதில் அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லா என்று கூறும் பொழுது வலது கையின் கலிமா விரலை மட்டும் மேலே உயர்த்த வேண்டும். மற்றுள்ள நான்கு விரல்களையும் மூடிக்கொள்ள வேண்டும். லா இலாஹா என்று கூறும்போது கலிமா விரலை உயர்த்த வேண்டும். லா இலாஹா என்று சொல்லும்போது உயர்த்து உயர்த்தி உயர்த்தி கொள்ள வேண்டும். இல்லல்லா என்று சொல்லும்போது விரலை தாழ்த்தி கொள்ள வேண்டும். மூன்று ரக்காத்துகள் உள்ள மகரிபு, நான்கு ரக்காத்துகள் உள்ள லுஹர், அசர், இஷா தொழுகைகளை இட இரண்டாவது ரக்காத்தில் அத்தஹியாத்து ஓதி முடிந்தவுடன் எழுந்து நிலைக்கு வந்த முதல் இரண்டு ரக்காத்துகளை போல அப்படி உட்கார்.
அதே போல இவற்றையும் நிறைவேற்ற வேண்டும். பிந்திய இரண்டு ரக்காத்தில் அல்ஹம்து சூரா மட்டும் ஓத வேண்டும். வேறு சூறாக்கள் ஆயத்துகள் ஓதக்கூடாது. மூன்றாவது நான்காவது ரக்காத்துகளை நிறைவேற்றிய பின் முன் சொன்னது போல இருப்பின் அமர்ந்து முன்னால் கூறப்பட்ட அத்தையாத்தை ஓதி பிறகு கீழ்காணும் சலவாத் ஓத வேண்டும். தரூத் இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய சலவாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். இரண்டாவது நாலாவது ரக்காத்திலே அத்தையாத்து ஓதுனதுக்கு அப்புறம் சலவாத் இருக்கிறது. நாலாவது அத்தையாத்தில் ஓதும் இரண்டாவது அத்தையாத்தில் ஓதுன மாதிரி அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத் தய்யிபாத் வஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபி வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி சாலிஹீன் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ஓதுன பிறகு நாலாவது ரக்காத்து முடிஞ்சு அந்த பெரிய சலவாத் ஓத வேண்டும். தருது இப்ராஹிம் தருது இப்ராஹிம் ஓத வேண்டும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். பொருள்: யா அல்லாஹ், நபி இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர் மீதும் நீ ஸலவாத்து அருளியது போல முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அவர்களுடைய குடும்பத்தார் மீதும் நீ ஸலவாத்து அருள்வாயாக. நிச்சயமா நீ புகழுக்குரியவன், மேன்மை மிக்கவன். நபி இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீதும் அல்லாஹுடைய குடும்பத்தின் மீதும் நீ பரக்கத்து செய்தது போல முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்களுடைய குடும்பத்தின் மீது நீ பரக்கத்து செய்வாயாக. நிச்சயமா நீ புகழுக்குரியவன், மேன்மைக்குரியவன். பிறகு இதுடன் துவா துவா மூணாவது அத்தையத்தில் சொல்லக்கூடிய மூணாவது துவா ஓத வேண்டும். அல்லாஹ் மக்ஃபிர் அல்லாஹ் மக்ஃபிர்லி வலிவாலிதைய வல் உஸ்தாதி வல் ஜமீல் முஃமினீன் வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன் வல் முஸ்லிமாத் அல் அஹ்யா மின்ஹும் வல் அம்வாத் இன்னக முஜீபு தாவாத் பிரஹ்மத்துக்கு யா அர்ஹமர் ராஹிமீன். யா அல்லாஹ், என்னையும் என் பெற்றோரையும் என்னுடைய ஆசிரியரையும் மூமினான ஆண்கள் பெண்கள் முஸ்லீமான ஆண்கள் பெண்கள் அனைவரையும் அவர்களின் ஜீவித அவர்கள் ஜீவித்திருப்பது ஜீவித்திருப்போரையும் இறந்து விட்டோரையும் நீ மன்னித்து அருள்புரிவாயாக என்று அத்தஹியாத்து பெரிய அத்தஹியாத்து ஓத வேண்டும். நாலாவது ரக்காத்தில் அத்தஹியாத்து அத்தஹியாத்து பூரா ஓத வேண்டும். அதுக்கப்புறம் தரூத் இப்ராஹிம் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது ஓத வேண்டும். அதுக்கப்புறம் துவா அல்லாஹும்ம ஃபில் வலிவாலிதைய வல் உஸ்தாதி வல் ஜமீல் முஃமினின் முஃமினாத் முஸ்லிமீன் வல் முஸ்லிமாத் அல் அஹ்யா மின்ஹும் வல் அம்வாத் இன்னக முஜீபு தாவாத் பிரஹ்மத்துக்கு யா அர்ஹமர் ராஹிமீன் என்று ஓதி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், உங்கள் மீது சாந்தியும் அல்லாஹின் மீது அருளும் உண்டாவதாக என்றும் கூறியவாறு வலது பக்கம் முகத்தை மட்டும் திருப்பி சலாம் கொடுக்க வேண்டும். மறுபடியும் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ் என்று சொல் என்று சலாம் கூறி இடது பக்கம் முகத்தை திருப்ப வேண்டும். வலப்பக்கம் இடப்பக்கம் முகத்தை திருப்பும்போது தோள் புஜத்தில் பார்வையை செலுத்த வேண்டும்.
சலாம் கொடுக்கும்போது பார்வையை தோள் புதத்தில் இருக்க வேண்டும். அத்தையத்தில் இருக்கும்போது எங்கே இருக்க வேண்டும்? இரண்டு கைகள் அந்த முற்றில் வைக்கக்கூடிய கையின் மீது அந்த பார்வை இருக்க வேண்டும். நிற்கும் போது பார்வை சுஜூது இருக்க வேண்டும். இப்படி ஒரு சுஜூது இருக்கும்போது பார்வை அப்படியே நேராக நேராக மூக்கில் இருக்க வேண்டும். இப்படி பார்வைகள் கரெக்டாக வைத்து தக்வாவோடு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த தொழுகையை சரிவர எப்படி கற்றுக்கொள்ள வேண்டுமோ, எப்படி படித்தோமோ, தீன் இஸ்லாம் மாணவர்கள் படித்ததை போன்று சொல்லி ப படித்ததை போல் நாம் எல்லாம் அறிந்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய முக்கியமான ஐம்பெரும் கடமைகளில் தொழுகை கடமை முக்கியமான கடமைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு நல்லா அறிந்து அறியாதவர்களுக்கு ஷேர் செய்து, அது மாதிரி சப்ஸ்கிரைப் செய்து, அது மாதிரி அறியாதவங்களுக்கு எத்தி வைத்து இந்த கல்வியை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எல்லோரும் நல்ல விதமான முறையில் அறிந்து நம்ம தொழுகை கடமைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கபூல் செய்து ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸ் நம் அனைவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சேர்த்து அருள்புரிவானாக. வாஹர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.